Information is wealth.
எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், இதுதானே எல்லாரோட எண்ணம். எனக்கும் அதுதான், உங்களுக்கும் அதுதான். அப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணணும் பார்க்கலாமா? ஒரு நாலே நாலு விஷயம் தாங்க. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? டோஸ். டிஓஎஸ்இ, டோஸ். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, டிங்கிறது என்னென்னா டோப்பமைன், ஓங்கிறது பார்த்தீங்கன்னா ஆக்சிடோசின், எஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா செரட்டோனின், இ அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா என்டோர்ஃபின். இந்த நாலும் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல நல்லது செய்யக்கூடிய ஹார்மோன். கெட்டது செய்யக்கூடிய ஹார்மோன் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குது, அது இன்னும் பேச வேண்டாம். நல்ல ஹார்மோனை பற்றி பேசலாம். இந்த நாலு ஹார்மோனை அப்போ எப்படி நம்ம உடம்புல சுரக்க வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கிறது, இன்னைக்கு நம்மளோட பழக்க வழக்கங்கள் மூலமாக இந்த நாலு ஹார்மோன் வந்து எப்படி நம்மளுக்கு நிறைய சுரக்க வச்சு நம்ம ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கான் பார்க்கலாமா? டோஸில் முதலாவது பார்த்தீங்கன்னா டி, டி ஃபார் டோப்பமைன். இது எப்படி நம்ம உடம்புல சுரக்கும் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு கோல் இருக்கணும், எதையாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும். அதாவது சின்ன வேலையோ பெரிய வேலையோ, படித்தவங்களோ படிக்காதவங்களோ ஏதாவது ஒரு வேலையை செய்து முடிக்கணும் அப்படின்னு எண்ணங்கள் இருந்தாலே இந்த ஹார்மோன் அதிகமாக வருதுன்னு சொல்கிறாங்க. எப்போ நீங்கள் அந்த வேலையை செய்து முடிக்கிறீங்களோ அப்போ இந்த ஹார்மோன் அதிகமாக சுரக்கும், உங்களை நல்லா மகிழ்விக்கும். இது வந்து டோப்பமைனை செக்ரேட் பண்ணதுக்கான ஒரு சீக்ரெட். ரெண்டாவது என்ன தெரியுமா? ஓ, ஆக்சிடோசின். இது என்ன தெரியுமா? சூப்பருங்க, உங்களுக்கு பிடிக்கும். Love hormone. இதுக்கு பேரே லவ் ஹார்மோன். ஆகா, என்ன அருமையாக இருக்குல்ல. பொதுவாக லவ் பண்ணுறது எல்லாருக்கும் பிடிக்கும். லவ்னா நீங்கள் தப்பாதையும் எடுத்துக்காதீங்க. வீட்லேயே ஃபேமிலியிலே பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா கூட பிறந்தவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் நம்ம லவ் பண்ணணும். அப்போ தான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும் இல்லையா? எப்பப்போ அந்த ஹார்மோனும் அதிகமாக சுரக்கும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச்சில், அதாவது யார் யார் மசாஜ் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த ஹார்மோன் இருக்கும் அதிகமாக. அப்புறம் வந்து ஹக் பண்ணுறாங்க இல்லையா, மேலை நாடுகளில் அந்த பழக்கம் இருக்குது, அப்படியே பார்த்த உடனே ஹக் பண்ணுறது, அதாவது கட்டி தழுவுறது, கட்டி பிடிக்கிறது. இது பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோன், லவ் ஹார்மோன் சொல்லக்கூடிய ஆக்சிடோசின் அதிகமாக சுரக்கும் போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஆக்சிடோசின் ஹார்மோன் வந்து ஒரு கன்சீவாக இருக்கக்கூடியவங்களுக்கு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிகமாக சுரக்கும். அதுதான் அந்த குழந்தையை வெளியே கொண்டு வரதுலையும் முக்கியமான பங்கு வகிக்கிறது. அப்போ லவ் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். மூணாவதாக பார்த்தீங்கன்னா எஸ் ஃபார் செரட்டோனின். இது முக்கியமான ஹார்மோன். ஏன் தெரியுமா? இது மூணு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணுதுங்க. நம்மளுடைய பசி, தூக்கம், நம்மளோட சிந்தனை, மூடு, இந்த மூணையும் கண்ட்ரோல் பண்ணது இந்த செரட்டோனின் ஹார்மோன் தான். நம்மளுக்கு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பசிக்காது, தூக்கம் சரியில்லைனாலும் பசிக்காது, பசி இல்லாமல் இருந்தாலும் தூக்கம் வராது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஒன்றுக்கு ஒன்று கனெக்ஷன். இதுக்கு காரணம் நம்மளுடைய மூடு. இதை கண்ட்ரோல் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த செரட்டோனின் சொல்லக்கூடிய ஹார்மோன். ஸோ அதனால ரொம்ப முக்கியமான ஹார்மோன் இது. சரி, இந்த ஹார்மோன் அப்போ எப்படி டாக்டர் நம்ம பெறலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்தில் பெறலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா சன்லைட்டு, சூரிய வெளிச்சத்தில் தினமும் நடந்தாலோ கொஞ்ச நேரம் நின்னாலோ ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு அரை மணி நேரம் டெய்லி சூரிய வெளிச்சம் உங்கள் மேலே பட்டுச்சுன்னா அந்த ஹார்மோன் வந்து அதிகமாக சுரக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ணும்போது இந்த செரட்டோனின் ஹார்மோன் அதிகமாக சுரக்குதுன்ட்டு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. டெய்லி ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் மெடிடேஷன் பண்ண ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணலாம், நானும் பண்ணுறேன்.
டோஸில் நாலாவதாக கடைசியாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இ, இ ஃபார் என்டோர்ஃபின். இது உங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நேச்சுரல் பெயின் கில்லர் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுக்கு பொதுவாக உடம்புல வலி வரும்போது வலி மாத்திரைகள் சாப்பிட்டு தான் வலியை குறைப்போம், அது நல்லதில்லை. நேச்சராகவே நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா பீட்டா என்டோர்ஃபின் இல்லை என்டோர்ஃபின் சொல்லுவோம். இது பேரே நேச்சுரல் பெயின் கில்லர். இது உடம்புல அதிகமாக சுரந்தாலே உங்களுக்கு பெயின் இருந்தால் அது சரியாயிடும், எந்த வலியாக இருந்தாலும் சரியாயிடும். அப்போ இதை எப்படி டாக்டர் நம்ம பெறுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் தான், வேறு ஆப்ஷனே கிடையாதுங்க. தினமும் அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா இந்த என்டோர்ஃபின் உங்களுக்கு சுரக்கும், வலி இல்லாமல் நிம்மதியாக வாழலாம். நான் சொன்ன நாலு விஷயமும் டோஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டோஸை ஃபாலோ பண்ணுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்க, ஹாப்பியாக வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.